ஓம் சாய்ராம் சாய்ராம். இன்றைக்கி வியாழக்கிழமை அதுவுமா நம்ம ஸ்ரீ துவாரகாமாய் ஆலயத்துக்கு பாபாவோட கண்கள் ஷீரடியிலேருந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது இப்போ தான் வந்திருக்கு. ரொம்ப அதிகம்லாம் இல்லை சாய்ராம், பத்து கண்கள் தான் நம்ம ஆர்டர் பண்ணோம். ஏன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சு பேர் கேட்டுட்டாங்க. அவங்களுக்கே நான் ஒரு வாரம் ஆகிடுச்சு. இப்போ அதனால் ஒரு பத்து கண்கள் நம்ம பகுதிக்கு வந்துடுச்சு. அதுதான் இப்போ நம்ம பிரிக்கிறத பார்க்குறீங்க. உண்மையிலே இந்த கண்கள் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இல்லை அந்த மாதிரி சாய்ராம். இந்த கண்கள் பாபாவோட கண்கள் பேசுமான்னு பேசும். இந்த கண்கள் நிறைய கண்கள் இருக்குது சார். இது உண்மையிலே அந்த அவங்க வரைஞ்சவங்களே நமக்கு அனுப்புறது. சாய் ஆர்ட் கேலரி. நீங்கள் போனீங்கன்னா அந்த மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் தான் அவங்களுடைய இருக்குது. நீங்கள் கடையில் போனாலும் அங்கேயே நேரடியாக வாங்கிக்கலாம். அவங்க உள்ளே போனீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய படம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அவங்க ஆர்ட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் அதனால தான் நம்ம அங்கேருந்தே வாங்குகிறோம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய கண்கள் வெளியே இருக்குன்னா இதுதான் ஒரிஜினல் கண்கள். இந்த கண்கள் வாங்குறவங்களுக்கு முன்னாடி நான் தெலுங்கு ஹிந்தியில் தான் அந்த சாங் அனுப்புவேன். இப்போ நாமளே தமிழில் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை வாங்குறவங்க எல்லாருக்கும் அவங்க வாட்ஸ்அப்புக்கு நம்ம அனுப்பி வைப்போம். அது இன்னும் அதை போட்டுட்டு நீங்கள் உட்காந்து கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ அழகாக ஒரு மைண்டு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி. நான் சொல்லலாம் மைண்டை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு, அப்படி நடக்கும். ரொம்ப விலைலாம் இல்லை சார், இது எயிட் ஹண்ட்ரட் தான். ஏன்னா இது நமக்கு அந்த கொரியர் இந்த அங்கேருந்து வந்த ட்ராவலிங்கு அவங்க கொடுக்குறது இது எல்லாமே. இதுவே நம்ம நிறைய பீஸ் வாங்கினா இன்னும் நம்ம கம்மி பண்ண முடியும். நம்ம அவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்து வாங்குறதுக்கு பணம் இல்லை. அதனால தான் நம்ம பத்து பத்தாக கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணி வர்றது. ஏன்னா இங்கே பூஜை பண்ணி அனுப்புவோம் வியாழக்கிழமை இன்றைக்கி. இன்றைக்கி இதை பூஜை பண்ணிவிட்டு கேட்குற அந்த சக சாய் சகோதர சகோதரிகளுக்கு இந்த கண்கள் போய் அவங்க வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி போய் சந்தோஷமாக பாபாவோட கண்கள் எப்பயுமே அந்த குடும்பத்தை பாதுகாத்துன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிரார்த்தனை பண்ணி தான் அனுப்புகிறோம். அதனால தான் இதில் ஒரு விசேஷமே இருக்குது. இது வாங்கினவங்க நிறைய பேர் சொன்ன ஒரே விஷயம், சாயனா இந்த கண்கள் உண்மையிலே அந்த கண்ணு மூடி திறக்குது சாயனா, அந்த கருவிழி ஆடுறதை நான் பார்த்துருக்கிறேன், உண்மையிலே பாபா கண்கள் பேசுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. வாங்கினவங்க ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வேணும்னா கீழே வர வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சாய் சகோதரி தான் அனுப்புவாங்க. இந்த கண்கள் கூட நாம் வெறும் கண்கள் மட்டும் அனுப்ப மாட்டோம் சாய்ராம். சாய் சவண மஞ்சரி, பாபாவோட உதி ப்ளஸ் ரெண்டு சின்ன சின்ன ஃபோட்டோ பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி ரெண்டு புகைப்படம், இது எல்லாமே உங்கள் கூட வச்சு அனுப்புவாங்க அந்த சகோதரி. இது எல்லாமே சேர்த்தா எட்நூறுரூவா ஆகும் சாய்ராம், எயிட் ஹண்ட்ரடு கொரியர் சார்ஜ் உட்பட. இதுதான் பாபாவோட கண்கள். நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கிட்ட உடனே அந்த சகோதரிக்கிட்ட கேளுங்க, அவங்க தமிழில் வாட்ஸ்அப்பில் அந்த பாட்டு அனுப்பி வைப்பாங்க. உண்மையில் தமிழில் அந்த வாட்ஸ்அப் அனுப்பி வைப்பாங்க. அதை கேட்டுங்க, அதை உட்காந்து நீங்கள் கேளுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், தனிமையில் கேளுங்க, காலையில் கேளுங்க. பாபாவோட கண்கள் உங்கள் கூட அவ்வளோ அழகாக பேசும், சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை பூஜை பண்ணி தான் நம்ம அதை அனுப்புவோம். இதை பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அப்பா மாற்றி காட்டுவார், சிறப்பாக மாற்றுவார். நான் பாபா கூட பேசணும், பாபா கூட அவர் பார்க்கணுன்னா இந்த கண் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதை நான் அனுபவிச்சதுனால சொன்னேன். நம்ம துவாரகமாயில பார்த்தீங்கன்னா கூட தெரியும், மேலே கண்கள் இருக்கும். நம்ம கோயில் ஆரம்பிக்கும் போதே இந்த கண்கள் தான் துவாரகமாயி ஆட்சிக்கு மேலே இருக்கும். நம்மளுடைய சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துலேயும் அது இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. எனவே பாபாவோட கண்கள் வாங்கி அவருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.